இல்ல இல்ல இப்பதான் சாமி சாமியதான் பார்த்துருக்காங்க ஐயோ நினைக்க கூட தெரியாது தெரியாதுல்ல சாமி தான் பாத்துருக்காங்க முதல்ல சாதாரண தீபம் இந்த தீபம் தான் இந்த வழக்கு தான் அதுவா என்ன அமருந்து தூண்டி விட பார்த்திருக்காங்க தூண்டி விட அதுவா எரியா விஷயம் அராய இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி சுவாமி இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி பாக்குறவங்க புண்ணியவான்கள் யோக இருக்கவங்க தான் பார்க்க முடியும் திருச்சிற்றம்பிருச்சிற்றம்பிருச்சிற்றமனை அம்மா சிவ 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 இங்க பாருங்க அதுவும் அமருது ஆட்டோமேட்டிக் யாரையும் ஏத்தி விடுற மாதிரி எரியுது து அவருடைய அதிசயம் சாமி இருக்காருமா வேற என்ன கண்டிப்பா இருக்கார்